தலைமுடி உதிர்தல். எனக்கு முன்னாடியெல்லாம் தலைமுடி நல்லா திக்காக பிளாக்காக ஸ்ட்ராங்காக இருக்குங்க. இப்போ பார்த்தோம்னா ரொம்ப தின்னாயிடுச்சு, கலர் சேஞ்ச் ஆகிட்டே வருது, நிறைய கிரே ஹேர். ஒரு சிலருக்கு என்னென்னா நார்மலாக வருங்க, சொரியாசிஸ் இருக்கும், திரும்ப வந்து க்யூர் ஆகிற மாதிரி இருக்குது, திரும்பவும் எனக்கு வந்து ஸ்கேல்ப் சொரியாசிஸ் வருதுன்னு சொல்லுவாங்க. இதை சரி செய்யறதுக்கு நம்ம என்னென்ன வழிமுறைகளை ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு, ஒரு ட்ரைனஸ் நம்ம உடலில் ஏற்படுது இல்லையா, அதிகமான ஒரு வறட்சி, த சருமத்தில் ஏற்படக்கூடிய அந்த வறட்சியை சரி செய்யறதுக்கும் இந்த ஆயில் யூஸ் பண்ணலாம். ரொம்ப ஹேர் ஃபால் இருந்துச்சுனாலும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆயில் நம்ம ரெடி பண்ணுறதுக்கு என்னென்ன தேவை? இந்த ஆயில் நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணும்போது வாரம் மூன்று முறையாவது நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ஸோ தலையில் ரொம்ப ட்ரைனஸ் இருந்துச்சுன்னா, ஹேர் ஃபால் அதிகமாக இருந்துச்சுன்னா அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இந்த ஆயில் பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லலாங்க. வணக்கம், நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். தலைமுடி உதிர்தல். எனக்கு முன்னாடியெல்லாம் தலைமுடி நல்லா திக்காக பிளாக்காக ஸ்ட்ராங்காக இருக்குங்க. இப்போ பார்த்தோம்னா ரொம்ப தின்னாயிடுச்சு, கலர் சேஞ்ச் ஆகிட்டே வருது, நிறைய கிரே ஹேர் இருக்குன்னு சொல்லுவோம். இதுக்கு முக்கியமான ஒரு காரணம்னா உங்கள் உடலில் நியூட்ரிஷன் டிஃபிஷியன்சி, விட்டமின் டிஃபிஷியன்சி ஒரு ரீசன். ஆனால் இதை தாண்டி இன்னும் ஒரு சிலருக்கு டேண்ட்ரஃப் பிரச்சனை இருக்கும் இல்லைங்களா? ஸோ இந்த டேண்ட்ரஃப் இருந்துச்சுன்னாவே நிறைய ஹேர் ஃபால் ஆகுங்க. இதை தாண்டி இன்னும் ஒரு சிலருக்கு இந்த ஸ்கேல்பில் சோரியாசிஸ் அப்படின்ற ஒரு கண்டிஷன் இருக்கும். ஸ்கேல்ப் சோரியாசிஸ் என்ன தான் ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் எனக்கு சரியாகலைங்க. அதுவும் இப்போ இருக்கக்கூடிய இந்த மழை காலமோ அடுத்து வரக்கூடிய குளிர்காலங்களையோ அதிகமான ஸ்கேல்பில் உங்களுக்கு சோரியாசிஸ் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலருக்கு என்னென்னா நார்மலாக வருங்க, சோரியாசிஸ் இருக்கும், திரும்ப வந்து க்யூர் ஆகிற மாதிரி இருக்குது, திரும்பவும் எனக்கு வந்து ஸ்கேல்ப் சோரியாசிஸ் வருதுன்னு சொல்லுவாங்க. இதை சரி செய்யறதுக்கு நம்ம என்னென்ன வழிமுறைகளை ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஸ்கேல்ப் சோரியாசிஸ் இருந்தால் இதற்கான இன்டர்னல் மெடிசன் நிறைய இருக்குது. அதில் சித்த மருந்து ஒரு ஸ்கேல்பில் நம்ம அப்ளை பண்ணக்கூடிய ஒரு ஹேர் ஆயில். இந்த ஆயில் பார்த்தோம்னா ஆன்டி ஃபங்கல் ப்ராப்பர்ட்டி, அதாவது ஃபங்கஸ் இருக்குது, பூஞ்சை தொற்று இருக்குன்னா அதை சரி செய்யும். எக்ஸ்ட்ரீமாக ஒரு ட்ரைனஸ் நம்ம உடலில் ஏற்படுது இல்லையா, அதிகமான ஒரு வறட்சி, த சருமத்தில் ஏற்படக்கூடிய அந்த வறட்சியை சரி செய்யறதுக்கும் இந்த ஆயில் யூஸ் பண்ணலாம். ரொம்ப ஹேர் ஃபால் இருந்துச்சுனாலும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆயில் நம்ம ரெடி பண்ணுறதுக்கு என்னென்ன தேவை? ஸோ இதுதான் சடாமாஞ்சில் தைலம். சடாமாஞ்சில் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு சிறந்த மூலிகைங்க. நல்ல ஒரு வெப்பத்தன்மை, கார்ப்புத்தன்மை இருக்கக்கூடிய ஒரு மூலிகை. குளிர்காலங்களில் இந்த சடாமாஞ்சில் குடிநீர் கூட நம்ம குடிக்கலாம். உடல் உஷ்ணம் வந்து ரொம்ப குளிரில் நடுங்கிட்டு இருக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த டைமில் இதை நம்ம குடிக்கலாம். ஸோ குளிர் பிரதேசங்கள்லாம் இதை டீயாக குடிக்கிறது இன்னமும் வழக்கத்தில் இருக்குது. நம்மளும் வந்து இந்த குளிர் அதிகமாக இருக்கக்கூடிய காலங்களில் இந்த சடாமாஞ்சிலை பயன்படுத்தலாம். ஸோ இந்த சடாமாஞ்சில் கூந்தல் தைலம் எப்படிங்க ரெடி பண்ணுறது? ரொம்ப சிம்பிளாக இதை எப்படி ரெடி பண்ணலான்றதை நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த சடாமாஞ்சில் நல்லா உலர்ந்த எப்படின்னா அப்படியே முடியை வந்து கொத்தா சுருட்டி வச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும், நல்லா திக்காக. ஸோ அந்த வந்து எடுத்து நம்ம என்ன பண்ணணும்னா சின்ன சின்ன பீசஸாக ஃபஸ்ட்டு கட் பண்ணி தண்ணீரில் ஊற வச்சிடணுங்க. இது தண்ணீரில் வந்து ஒரு ஐந்து ஆறு மணி நேரம் அப்படியே தண்ணீர்லேயே இருக்கட்டும். சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி தண்ணீர்லேயே இருக்கட்டும். அதே மாதிரி எல்லோருக்கும் தெரிந்த ஒரு மூலிகை தான் வெட்டிவேர். சாதாரணமாக நம்ம வந்து என்னென்னா தலைமுடியில் ஒரு பிரச்சனை இருக்குன்னா வெட்டிவேர் தான் நம்ம பயன்படுத்துவோம். அதே மாதிரி வெட்டிவேரும் இந்த சடாமஞ்சள் அளவுக்கு எடுத்துட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி தண்ணீரில் ஊற வச்சிடணும். இது ரெண்டும் அப்படியே ஊறிட்டு இருக்கணும் ஒரு அஞ்சு ஆறு மணி நேரம். இது கூட வேறு என்னென்ன நம்ம சேர்க்க போகிறோம், அந்த ஸ்கேல்பில் தலையில் இருக்கக்கூடிய அந்த ட்ரைனஸ் அவங்களுக்கு குறைப்பதற்கான மூலிகைகள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஆமணக்கு தெரியுங்களா? ஆமணக்கு இதுலேருந்து தானே நம்ம விளக்கெண்ணெய் எடுக்கிறோம். ஸோ இந்த ஆமணக்கு இலைகளை நம்ம பயன்படுத்தலாம். ஸோ தாராளமாக ஆமணக்கு இலைகளை நம்ம பயன்படுத்தும் பொழுது இதில் தலையில் இருக்கக்கூடிய டேண்ட்ரஃப் நமக்கு குறையும். ஸோ இலையிலும் அவ்வளவு சத்துக்கள் இருக்குது. நல்ல கொழுந்தாக இருக்கக்கூடிய ஆமணக்கு இலைகள். இதில் செவ்வாமணக்குன்னு ஒன்று இருக்குங்க, அது கிடைச்சா இன்னும் சிறந்தது. ஸோ அந்த இலைகளை எடுத்து அரைச்சி பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு ஒரு ஐம்பதுலேருந்து ஒரு நூறு கிராம் அளவுக்கு ஒரு தோராயமாக எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ அதையும் அரைச்சி எடுத்து வச்சிடணும். இது கூட வேறு என்ன நம்ம சேர்க்க போகிறோம்னா கரிசலாங்கண்ணி இலைகள். கரிசலாங்கண்ணி இலையும் அரைச்சி அதே அளவுக்கு எடுத்து வச்சிடணும். அடுத்ததாக வேப்ப இலை, வேம்பு. ஸோ வேப்ப இலைகளையும் நம்ம நல்லா உருவி அரைச்சி எடுத்து வச்சிடணுங்க. ஒரு ஐம்பது ஐம்பது கிராம் நம்ம எடுத்து எடுத்து வச்சிடணும். ஸோ இந்த மாதிரி ஆமணக்கு இலை, வேப்பு வேப்ப இலை, அடுத்ததாக இந்த கரிசலாங்கண்ணி இலையெல்லாம் ஐம்பது ஐம்பது கிராம் எடுத்து வச்சிடணும். இதனோட இருபது கிராம் மிளகு. ஸோ மிளகும் நல்லா பவுடர் பண்ணிட்டு ஒரு இருபது கிராம் எடுத்து வச்சுக்கோங்க. இதில் சேர்க்கக்கூடிய மூலிகை எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபங்கஸை வந்து, அதாவது பூஞ்சை தொற்று இருந்து டேண்ட்ரஃப் இருந்துச்சுன்னா அதை முற்றிலுமாக அழிக்கக்கூடியது. ஸோ தலை நிறைய பேருக்கு ஹேர் ரூட்டில் ரூட்டில் வந்து வேர் பகுதியில் பாதிப்பு இருக்கும். ஸோ அதை சரி செய்யறதுக்கு தான் இந்த ஆயில் நமக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை எப்படிங்க ஆயில் செய்யலாம் அப்படின்னா நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் ரெண்டும் சம அளவு எடுத்துக்கணுங்க. கிட்டத்தட்ட நமக்கு எவ்வளோ தேவைப்படும்னா டூ ஃபிஃப்டி எம்எல் நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி இருநூற்றி ஐம்பது எம்எல் தேங்காய் எண்ணெயும் எடுத்து ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இது எல்லாத்தையும் ஒன்று சேர்க்கணும். அதே மாதிரி இந்த சடாமஞ்சில் வெட்டி வேறு ரெண்டும் நல்லா ஊறி இருக்கும், இதையும் அரைச்சி இதனோட சேர்த்துக்கணுங்க. மிளகு பொடியும் இதில் சேர்த்துட்டு நல்லா பாயில் பண்ணணும். ஸோ இது பாயில் பண்ணி இந்த ஆயில் ரெடி ஆனதுக்கப்புறம் ஃபில்டர் பண்ணிக்கலாம். இது வந்து ரெடி பண்ணுறதுக்கு ஒரு டூ த்ரீ ஹவர்ஸ் ஆகும். ஸோ பொறுமையாக இதை நம்ம நல்லா எடுத்து ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். ஸோ இந்த ஆயில் நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணும்போது வாரம் மூன்று முறையாவது நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ஸோ தலையில் ரொம்ப ட்ரைனஸ் இருந்துச்சுன்னா, ஹேர் ஃபால் அதிகமாக இருந்துச்சுன்னா அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இந்த ஆயில் பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லலாங்க. இதை தாண்டி ஆயில் மட்டுமே நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமா, ஹேர் ஃபால் இது கண்ட்ரோல் பண்ணுமா அப்படின்னா இன்டர்னலாக நீங்கள் எடுக்கக்கூடிய மெடிசன்ஸ் இதில் சேர்த்துருக்கோம் பார்த்தீங்களா, கரிசலாங்கண்ணி அவ்வளோ சிறந்ததுங்க. கரிசாலை கற்பம் அப்படின்ற மருந்தும் இருக்குது. கரிசாலை கற்பம் டேப்லெட்ஸாகவும் உங்களுக்கு கிடைக்கும். இதுவுமே டெய்லி ரெகுலராக காலையில் ரெண்டு, நைட்டு டூ டேப்லெட்ஸ். இது வந்து ஃபுட் எடுக்கிறதுக்கு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு முன்னாடி நீங்கள் சாப்பிட்டுட்டு வரலாம். ஸோ கரிசலாங்கண்ணி மாத்திரைகளாக, அதுவும் கற்பம் முறைப்படி எப்படின்னா, இந்த கரிசலாங்கண்ணி பொடி இருக்கு இல்லைங்களா, நெல்லிக்காய் சாறு விட்டு நல்லா அரைச்சி இதை பதப்படுத்தி செய்யக்கூடியது தான். இதுதான் கரிசலாங்கண்ணி கற்பம் அப்படின்னு சொல்கிறோம். இது மாத்திரையாகவும் காலை உணவு எடுப்பதற்கு முன்னாடி ரெண்டு, நைட்டு உணவு எடுப்பதற்கு ரெண்டு, இந்த மாதிரி மாத்திரைகளாக நம்ம சாப்பிட்டுட்டு வரும்போது தலைமுடி உதிர்தல் அப்படின்ற பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு கண்ட்ரோலில் வர ஆரம்பிச்சிடும். ஸோ ரெகுலராக இந்த ஆயில் டெய்லி நான் யூஸ் பண்ணலாமா? டெய்லி யூஸ் பண்ணுங்கள். பட் ஒரு நாள் விட்டு ஒரு நாளாவது கட்டாயம் நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிடணும். நைட்டு நல்லா அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே தூங்கிடாதீங்க. இதை அப்ளை பண்ணிவிட்டு ஒரு மணி நேரம் கழித்து நம்ம எடுத்துக்கலாம். இதை அப்ளை பண்ணிவிட்டு இந்த பஞ்சகல்ப குளியல் பொடி இருக்குது பார்த்தீங்களா, அதையும் நம்ம தலையில் தேய்ச்சிட்டு குளிக்கலாம். அதே மாதிரி திரிஃபலா சூர்ணம் இருக்குது பார்த்தீங்களா, இதுவும் தலையில் தேய்ச்சிட்டு நம்ம குளிக்கலாம். ஸோ இந்த மாதிரி இல்லை லேசாக நம்ம உசிலம் பொடி, ரொம்ப ட்ரைனஸ் ஆகாமல் வறட்சித்தன்மை இல்லாமல் உசிலம் பொடியை தாராளமாக பயன்படுத்தி தலைக்கு குளிக்கும்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக உடலில் இருக்கக்கூடிய உஷ்ணமும் தணியும், ஹேர் ஃபாலும் உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். இதனோட கரிசலாங்கண்ணி கற்ப மாத்திரை, கரிசாலை மாத்திரை அப்படின்னு சொல்லுவோம், இதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. உங்களுடைய தலைமுடி உதிர்தல் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து ஆரோக்கியமாக இருக்கலாம். உங்களுக்கு சித்த மருத்துவம் தொடர்பான மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.